அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் மசாலா தான் பார்க்க போகிறோம். சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். சாம்பார், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தேங்காவும் பூண்டு சோம்பு போட்டுக்கலாம். போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி அவரைக்காய் மசாலா செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் தக்காளி ஒரு பழம் போட்டுக்கோங்க. பெரிய பழமாக ஒன்று போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு மசாலா ஐட்டம்லாம் சேருங்க, இல்லாட்டி கொஞ்சம் அடியில் பிடிச்சிரும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வந்து அவரைக்காய் போட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். இதையும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அரைச்ச விழுதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி சிம் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி பரட்டி விட்டுட்டு நம்ம மூடி வைக்கணும். அப்போ தான் காய் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கம்மியாகி காய் வேகாது. சிம் பண்ணியே நீங்கள் வேக வைங்க, சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை நீங்கள் அப்படியே அப்படியே சாப்ப சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக வச்சு சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் இந்த மசாலா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.